Was he going?
வா, வெரி குட். போயிருப்பானா? போயிருப்பானா?
Will he have gone?
Will he go?
Will he have gone?
வில்ல மட்டும் வெளில எடுக்கிறீங்க. ஹி எடுத்தது. எப்ப போனா? எப்ப போனா?
When did
When did he go?
When did he go?
அவன் எப்ப போய் சேர்ந்தான்? அவன் எப்ப போய் சேர்ந்தான்?
When did he reach?
When did he?
When did he reach? Reach.
அவன் போய் சேர்ந்திருக்க மாட்டான். அவன் போய் சேர்ந்திருக்க மாட்டான்.
He won't reach.
ஓ, அவன் சேர மாட்டான். அவன் போய் சேர்ந்திருக்க மாட்டான்.
இருக்க மாட்டான்.
போய் சேர்ந்திருக்க மாட்டான். அவன் போய் சேர்ந்திருக்க மாட்டான். அவன் போய் சேர்ந்திருக்க மாட்டான்.
Yeah. Okay, sir.
He will not reach.
He will have not. He will not have gone.
He won't reach.
He will not have reached.
He will not have gone.
Not have.
Sorry, reach.
பாதி தூரம் தான் போயிருப்பான். இப்ப நீங்க ஒரு டாட் வைக்கிறீங்கன்னா he won't have reached.
He won't.
அவன் போயிருப்பானா? அவன் போயிருப்பானா? அவன் போயிருப்பானா?
Will he? Will
Will he
he
will he gone?
reach?
ஏன் கஷ்டப்படுறோம்?
Have
Will have gone.
gone. Will he have gone?
போய் சேர்ந்திருப்பானாங்கிறதுக்கு will he have reached. இப்ப எல்லாமே இருக்கு பாருங்க. நீங்க வந்து நம்ம வந்து போட்டது எல்லாமே இந்த கடைசியா பண்ண வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். So the last part 30 மினிட்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இது ஒரு வகையான revision, but it is different style of revision. Let's do this. இப்ப பாருங்க, நல்லா பாத்துக்கோங்க. ஹாவ் என்ன மாறுது? ஹாவ் என்னவா மாறும்? Number 2,
Had.
Had.
Number 3,
Had.
Had.
Number 4.
Having.
Having.
Has.
Has.
Have ரெண்டா உடைங்க. ஹாவ் ரெண்டா உடைங்க.
Do plus
Do plus have.
ஹேட ரெண்டா உடைங்க.
Did plus have.
Did plus have.
Okay, has ரெண்டா உடைங்க.
Does plus.
Does plus have.
இப்போ எனக்கு சொல்லுங்க, I have a pen. இது என்ன நம்பர்?
1, sir.
1. இப்ப I do have a pen போடலாமா? போடலாமா? Now look at this. I do not have a pen. இப்போ எனக்கு கரெக்டா தமிழ்ல சொல்லுங்க. I have a pen.
இந்த பென் இருக்கு.
நான் என்னிட்ட பென் இருக்கு.
என்னோட பென் இருக்கு.
நான் பேனா வைத்திருக்கிறேன்.
வைத்திருக்கிறேன்.
இருக்கிறேன். Have வந்து main verb, super main verb. I do have a pen. நான் பேனா வச்சிருக்கேன். சரிங்களா? வைத்து இருக்கிறேன். I don't have a pen. நான் ஒரு பேனா
நான் பேனா வைத்திருக்கவில்லை.
இருக்கவில்லை. இருக்கிறதா? வைத்து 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 இருக்க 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 இல்லை இல்லை. ஸோ வைத்திருக்கவில்லை. நல்லா பார்த்துங்க. அது உடைக்கிறப்ப நல்லா பார்த்துக்கணும். வைத்து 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 இருக்கிறேன் இருக்கிறேன். ஸோ நல்லா பார்த்துக்கணும் இந்த ஹாவ் எப்படி உங்க யூஸ் பண்றாங்கன்னு. நான் வைத்திருக்கிறேன், வைத்திருக்கவில்லை. இப்ப சொல்லுங்க, I do a job. இப்ப
உன்னை யார் இப்ப நீ தானே ஆன் பண்ண யாருக்கு?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் இது பண்ணிக்கிறேன், மியூட் பண்ணிக்கிறேன். டூ டூ வந்து ரெண்டாவது ஃபார்ம்ல என்னவா இருக்கும்?
Did.
Did.
மூணாவது ஃபார்ம்?
Done.
Done.
நாலாவது ஃபார்ம்?
Doing.
Doing.
அஞ்சாவது form?
Does.
Does.
Does. Look at this. Do ரெண்டா உடைச்சா?
Do plus do.
Do plus do.
ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், முக்கியம். டிட்ட ரெண்டா உடைச்சா?
Did plus do.
Did plus do. Does ரெண்டா உடைச்சா?
Do.
Does plus
Does plus do.
Does plus do.
Okay. I do a job. Now look at this. You do a job. Look at this. இது நல்லா பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் முக்கியமான இது. இது ரெண்டா உடைச்சுங்க. You do do a job.
You do do a job.
எதுக்காக இதை போடுறாங்க? எதுக்காக போடுறாங்க? இங்க பாருங்க. Do you do a job? இப்ப புரியுதா?
Question. Okay, sir.
நீ ஏதாவது வேலை செய்றீங்க, அந்த கொஸ்டின் பண்றதுக்கு நவ் இதெல்லாம் பாருங்க, மூவிஸ்ல தான் கேட்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியா.
Don't you do a job?
Don't you do a job என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
வேலை செய்யலையா?
நீ எதுவும் வேலை செய்யறது இல்லையா? நீ எந்த வேலை, don't you do a job? நீ எதுவும் வேலை செய்யறது இல்லையா? Do you do a job?
வேலை செய்கிறாயா?
வேலை, நீ ஏதாவது வேலை செய்யறியா? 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 பாருங்க. You two.
You do.
நல்லா பாருங்க. You two. நல்லா பாத்துங்க. Do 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 you do. எப்படி அவங்க கொண்டு வராங்க பாருங்க.
You do a job.
இப்ப பாருங்க, how do you do. Note பண்ணிக்கிங்க. இது அது ரெண்டா உடைக்கிறதுனால தான் ஒரு கான்வர்சேஷனே உருவாகுது பாருங்க. ஸ்கிரிப்ட் எவ்வளவு முக்கியம். இது ரிவிஷன் தான். How do you do?
Do.
Now what do you do? Do again பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஓடி போயிடும். Why do you do? ஓகேவா? அது இது புரியுதுங்களா உங்களுக்கு எப்படி அதை பிரிக்கிறாங்கன்னு? Right. Why do you do, what do you do, how do you do. இது ரெண்டா நீங்க பிரிக்கிறது வந்து அவ்வளோ முக்கியம் இதுல. ஏன்னா இதுல தப்போட I have a pen. Now I have a pen. I have got a pen. இது ஸ்ட்ரக்சர் நம்பர் ஏதாவது புரியுதா என்னன்னு? ஸ்ட்ரக்சர் நம்பர் தெரியுதா இது என்னன்னு? குயிக்கா சொல்ல முடியுமா? I have a pen.
என்னிடம் பென் உள்ளது.
நம்பர் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
1. 1.
யார் சொல்றா number?
1.
1.
Sir.
I have got a pen.
3, sir.
3.
3, sir.
Look at that. Have I got a pen? இந்த have மட்டும் வெளில எடுக்கிறோம் பாருங்க. அது ஆல்ரெடி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா போயிட்டு பாருங்க. அது நல்லா பாருங்க குயிக்கா. இப்ப அடுத்ததுக்கு போகாட்டி have you got a pen number 3 வருதா?
3, sir.
இப்ப இதை கேள்வியை மாத்த முடியுமா? I have a pen கேள்வியை மாத்த முடியுமா?
Do you have a pen?
இன்னொரு வாட்டி.
Have you?
Do you have a pen?
Yeah.
Do I have a pen?
இந்த have
Do you have pen?
You have a pen.
இங்க வந்து என்ன சொல்ல வரேன்னா ஒரு சிம்பிள் விஷயம் ஒன்று சொல்ல வரேன்.
Do you?
இங்க ஹாவ் வந்து மெயின் verb, சரிங்களா? Main verb. இங்க ஹாவ் வந்து சப்போர்ட்டிங் verb. அந்த வித்தியாசத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். தெளிவா இந்த மெயின் வேர்பை தான் நீங்க உடைக்க முடியும். இங்க பாருங்க, மெயின் வேர்பை தான் உடைக்க முடியும் டூ பிளஸ் ஹாவ்னு. இது வந்து முழுமையான verb. இங்க have supporting verb தான். காட்டை வந்து கெட் காட் காட் அதை வந்து முழுமைப்படுத்துறதுக்காக வருது. இது பாத்தீங்களா பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இதை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்காக வருது. நல்லா பார்த்துக்கணும், இந்த இடத்துல தப்பு பண்ணக்கூடாது. ஹாவ் வந்து அவ்வளவு பாருங்க, I have a pen, I have got a pen, எப்படி வருது பாருங்க. I have to have a pen, note பண்ணிக்கோங்க. இப்படின்னு என்ன அர்த்தங்க? I have to have a pen என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அதுக்கு? எதை ரெண்டா உடைச்சா have to வரும்? So I must have a pen, I must. இது புரியுதா? இருக்கீங்களா?
வச்சிருக்கணும்னு சொல்றாங்க சார்.
ரைட். ஸோ இந்த ஹாவுக்கு பாருங்க, இந்த ஹாவ் வந்து supporting verb, main verb இந்த ஹாவ். ஓகேவா? பாருங்க அது எப்படி இந்த ஹாவ் எவ்வளவு தூரம் போகுது பாருங்க. மெயின் verb, சப்போர்ட்டிங் verb, இந்த ஒரு ஹாவ் வந்து மெயின் verb. அடுத்த ஹாவ் வந்து பாருங்க, நல்லா பாருங்க, இன்ஃபினிட்டிவ் verb சொல்லுவோம். நோட் பண்ணிங்க, நாளைக்கு இதை பத்தி பேசுவோம். I must have a pen, main verb. All right, the last 20 minutes நம்ம பண்ண போற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். அப்படியே ஃபுல் ரிவிஷன் சரசரன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இது வந்து யோசிக்கவே இல்லாம அப்படியே போயிட்டே இருக்கும். லுக் அட் this. இந்த ஒரு ரிவிஷன் நல்லா பார்த்துங்க. I, we, you, you, he, she, it, they. All right. ஐக்கு ரைட் வந்தாக்கா விக்கு
We write.
சீக்கிரம் போயிடும், ரொம்ப குயிக்கா போயிடும். பெரிய டேபிள். விக்கு ரைட் வந்தா விக்கு
Right.
We write. We write.
We write. யூக்கு
You write.
Right.
யூக்கு
Right.
Write.
ஹீக்கு
Right.
Writes.
Right. Look at that. ஷீக்கு
Right.
She writes.
இட்டுக்கு
It writes.
Right.
தேக்கு
Right.
They write.
Now look at this. ஐக்கு ஆம் ரைட்டிங் வந்தாக்கா வீக்கு
We are writing. Are writing.
We are writing. அவ்வளவுதான். இதுல சரசன்னு போயிட்டே இருக்கலாம். இதுதான் நீங்க வந்து அங்க இது பண்ணணும். தமிழ் நீங்க எப்ப வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூக்கு
Are writing.
யூக்கு இந்த ரெண்டுத்துக்கும் ஒண்ணுதான். ஹி ஷீட்டுக்கு ஒரே குரூப் என்னது?
He is writing. Is writing.
Is writing. ஷீக்கு
She.
She is writing.
Writing.
இட்டுக்கு
Writing.
It is தேக்கு
Writing.
They are.
They are writing.
They are writing. இப்ப அது மட்டும் பார்த்துக்குங்க, அது மட்டும் மாறும். ரொம்ப சிம்பிள் தான். நான் நமக்கு தெரியும், நம்ம ஐக்கு I have written.
Have.
I write written.
I have.
I have written.
Very good. விக்கு
We have written.
We
We have written. யூக்கு
You have written.
You have written.
You have written.
Okay. ஹீக்கு
Have written.
Have written.
He has written.
Has written.
Has written.
ஷீக்கு
She has written.
Has written.
இட்டுக்கு
It has written.
It has written.
Has written.
They
They have written.
have written.
They have written.
அவ்வளவுதான். இப்ப இதுதான் உங்க வந்து பொதுவாக சில கொஸ்டின் வரும். குயிக்கா ரிவைஸ் பண்ணிட்டோம்னா அந்த கொஸ்டின் வராது. ஐக்கு நமக்கு நல்லாவே தெரியும். ஐயை வச்சுட்டு அப்படியே கொண்டு போவோம். ஐக்கு வந்து have been writing.
Writing.
Have been writing.
விக்கு
We have been. We have been writing.
We have been writing.
Very good. யூக்கு
You have been writing.
You have.
Have been writing.
இந்த ரெண்டு யூக்கு ஒண்ணுதான்.
You have.
ஹீக்கு
He has been.
He has been writing.
Have.
இது எவ்வளவு சிம்பிளா வரும் பாருங்க.
Has been writing.
She has been writing.
நீங்க ஃபுல் போட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு சிம்பிளா தெரியும் பாருங்க. He, she
Has been writing.
Has been writing.
has been each.
Has been writing.
They have been
They have been writing.
Have been writing.
All right. So இப்ப நல்லா பாத்துக்கோங்க. 1 2 3 4. இந்த 4 தான் ஃபர்ஸ்ட் 4 தான் உங்களுக்கு சேலஞ்ச். அதுக்கப்புறம் ஈஸி, ரொம்ப easy. 5, number 5, go for it. A.